வணக்கம் Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். பன்னெண்டாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதா உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிப் ஆஃப் the week. இந்த வாட்டி டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம சொல்லிக்கிறோம்னா எதிரிகளை வழிக்க, எதிரில் பிரச்சனைகளிலிருந்து விடுபட ஒரு சூப்பரான டிப்பு, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி. ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி சனி. சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கார். பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். ஏதாச்சும் வந்து நம்ம ஏடாகூடமாக பேசியோ ஏதாச்சும் வந்து நமக்கு வந்து இடம் பேசிடும். ஏன்னா சனி ரெண்டில் சனின்னு ஓகேங்களா, நாக்கில் சனி இருக்கியான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரெண்டாம் அதிபதியான குரு அங்கே இருக்கும்போது கொஞ்சம் பொருளாதாரத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பொருளாதாரத்துக்கு நல்ல பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்பு நல்லாயிருக்கும். நமக்கு வந்து சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் விட்டுறணும். ஸோ மேஜராக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்க கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு போஸ்ட்பாண்டிங் ஆன விஷயங்களை வந்து நீங்கள் விட்டுட்டிங்கனாலே போதும், அது வந்து ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மூணாம் அதிபதி. ஸோ மூணுங்கிறது முயற்சிகள், இளைய சகோதரம் சம்மந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஆறில் செவ்வாய் நீச்சமாக இருக்கும்போது உங்களுக்கும் உங்கள் இளைய சகோதர சம்மந்தமான விஷயங்களில் வந்து சின்னதாக ஒரு கருத்து பேதம் இருக்கும். கருத்து பேதம்னும் போது ஏதாச்சும் மனசு குறையாக இருக்கும், நடா இந்த புள்ள இப்படி பண்ணுறானேங்கிற மாதிரி ஒரு மன வருத்தத்தை கொடுக்கும். எவ்வளோ நாள் இருக்குன்னா அது ஜூன் பத்து வரை இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அது மன வருத்தத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேலை. ஸோ வேலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு கமிட்மெண்ட் கொடுப்போம், அந்த கமிட்மெண்ட் முடியலையே அப்படிங்கிற மன வருத்தம், வேலையிலையும் வந்து ஒரு மன உளைச்சலையோ ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக இருக்கும். இதுவும் வந்து ஜூன் பத்து வரை கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய நான்காம் அதிபதி. ஸோ நாலுங்கிறது சுக்கிரன் வந்து அந்த பரிவர்த்தனை சுக்கிரன் அங்கே இருக்கிறனால ரொம்ப சிறப்பான விஷயம், நல்ல விஷயங்களாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் ஒன்று வீடு, வாசல், வண்டி, வாகனம் இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அஞ்சாம் அதிபதி. ஸோ அஞ்சாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூணில் வந்து புதன் வந்து கேதுடைய சாரத்தில் போய் அது வந்து இப்போது எட்டில் இருக்கும்போது குழந்தைகளுடைய நடவடிக்கைகளில் கொஞ்சம் சின்னதாக ஒரு மன உளைச்சல், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும். குழந்தைகளுடைய அந்த பேச்சுக்கள், அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் மன வருத்தத்தையோ ஒரு மன உளைச்சலை உருவாக்கும். இதெல்லாம் வந்து யாருக்கான கும்பலக்னமாக வந்து புதன் தசாபுத்தி அந்த நடக்கும்போது ஒரு மன உளைச்சலை, மைண்டில் ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாக்குங்கிறத கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஆறு. ஸோ ஆறுன்போது வேலை விஷயங்களில் சின்ன சின்ன அவமானங்கள் இருக்கும். யாராச்சும் இன்சல்ட் பண்ணுவாங்க, கடன் சம்மந்தமான விஷயங்கள் ஒரு அவமானம் வருது, உடல் உபாதைகள். செவ்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு மற்றும் பத்தாம் அதிபதி ஒன்று உங்களுக்கு வந்து ஷோல்டர் பார்ட், ஷோல்டர் பார்ட்டில் ஏதாவது பெயின் வரும், இல்லை அடி வயிறு சம்மந்தமான விஷயங்களில் பா வரலாம், இல்லை கால் சம்மந்தமான விஷயங்களில் கண்டிப்பாக ஒரு ப்ராப்ளம் வரும். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து எப்போ கிளியர் ஆகணும், எப்படியும் ஜூன் பத்து வரை அந்த ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு பெயினும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் உடல் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த டைமில். ஸோ பார்த்துருக்கணும். அதே மாதிரி கம்யூனிகேஷன் எரர் வரும். ஏதாச்சும் வந்து ஏடாகூடமாக கமிட்மெண்ட் கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் அந்த கமிட்மெண்ட் வந்து கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ண முடியலைன்னா அதனால் ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஏழாம் அதிபதியான சூரியன். ஸோ ஏழாம் அதிபதி சூரியன் வந்து மூன்றில் இருக்கும்போது அது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். பொருளாதாரம் சம்மந்தமான விஷயங்கள், கணவன் மனைவி உறவு, வியாபாரம் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ எல்லாமே நல்லாயிருக்கு. எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா மூணில் இருக்கும்போது இல்யூஷன். ஸோ மூணு நாளே வந்து கற்பனையிலேயே வந்து நிறைய விஷயங்களே நம்ம வந்து மனசில் போட்டு ஒழட்டிப்போம். இப்படி ஆகிடுமோ, அப்படி ஆகிடுமோ, அப்படி பண்ணிடுவானா, இப்படி பண்ணிடுவானான்னு ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு மனசில் போட்டு ஒழட்டிக்கிறது. தம்பி சம்பந்தமான விஷயங்கள், ஸோ இளைய சகோதர சம்பந்தமான விஷயங்களில் நமக்கு ஒரு பாதிப்பு, ஐயோ அவனுக்கு இப்படி ஆகிடுச்சு அப்படின்னு ஏதோ ஒரு மன உளைச்சல் வரும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனம். இது வந்து பேசிக்காக கும்பலகணமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க, கேது தசாபுத்தி அந்த நடந்தால் மேஜராக பாதிப்பு இருக்கும், வேறு யாருக்கும் இருக்காது. அதனால் கவலைப்படாதீங்க, கொஞ்சம் அந்த விஷயங்களை கவனமாக இருங்க. ஒன்பதாம் அதிபதி, ஸோ ஒன்பதாம் அதிபதியான ஒன்பதுன்னும் போதே உங்களுக்கு வந்து சுக்கிரன் வர. ஸோ சுக்கிரன் வந்து சிறப்பான விஷயங்கள், தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கணும் பெரும் பணம், இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. பத்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ தொழில் சம்பந்தமான விஷயங்களும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து தொழில் வந்து கடன் வாங்குறது, ரொட்டேஷன் பண்ணுறது, வேலை ஆட்கள் இவங்களால் வந்து நமக்கு ஒரு அவமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிறது தான் உஷாராக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி குரு வந்து உங்களுக்கு வந்து ராசியில் இருக்கும்போது நிறைய பெரிய லாபங்களை நோக்கி நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டில் வந்து குரு இருக்கும்போது அது பரிவர்த்தனை ரெண்டுலேயே இருக்கும்போது நல்ல லாபம், நல்ல பணம் வரட்டும், அதெல்லாம் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் எந்த அதுவும் வந்து லைஃப் டைம்லேயே வந்து ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பன்னெண்டாம் அதிபதி. ஸோ பன்னெண்டாம் அதிபதியான சனி வந்து ரெண்டில் இருக்கும்போது நிறைய குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. மற்றபடி என்னங்க, என்ன ப்ளஸ்ஸு மைனஸுங்கிறது வந்து கொஞ்சம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பர்ஃபெக்டாக பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். பண்ணி பாருங்கள். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா எதிரிகளுக்கு ஆப்பு. ஸோ எதிரிகளுக்கு ஆப்புனும் போது நம்ம லைஃப்லேயே பார்த்தீங்கன்னு வைங்களேன், நிறைய பேர் வந்து நம்மளை டென்ஷன் பண்ணுறதுக்குனே வருவாங்க. ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் போனீங்கன்னா சேர் போட்டு எதிர்க்க உட்காந்துருப்போம், ஒருத்தன் வந்து நம்மளை வந்து டென்ஷன் பண்ணுறதுனே உட்காருவான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு பக்கத்து வீட்டில் வரலாம், எங்கே வேணால் வரலாங்க. ஏதாவது ஏடா கூட வந்து நம்மளுக்கு மண்டையில், இல்லாட்டி பாசஸ் நிறைய வந்து நமக்கு மேல் அதிகாரியாக வந்து உட்காந்து டென்ஷன் படுத்தலாம். ஏதோ ரூபத்தில் வந்து எவனோ ஒருத்தன் வந்து படைகழுவான். சில நேரங்களில் உறவுகளாலும் வந்துடும். சில நேரத்தில் வந்து தம்பி ரூபத்தில் வரும், பொண்டாட்டி ரூபத்தில் வரும். ஸோ இந்த மாதிரி எதிரிகள் பிரச்சனைகள். ஏன்னா நிறைய பேர் வந்து நினைக்கலாம், ஐயோ கணவன் மனைவிக்குள்ள இருந்தாங்க. ஏங்க கணவன் மனைவிக்குள்ள எதிரியாகவே ஸ்லீப்பிங் வித் எனிமியாக இருக்கிற எத்தனையோ கணவன்மார்கள் மனைவிமார்கள் இருக்காங்க, இல்லைன்னே சொல்ல முடியாது. ரெண்டும் கத்தியை வச்சுக்கிட்டு தான் வந்து குடும்ப நடத்த எவ்வளோ குடும்பங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த எதிரிகளை வெல்வது எப்படி, அவங்களுக்கு எப்படி ஆப்படிக்கிறது, இதுதான் விஷயம். ஸோ நமக்கு வந்து இது வந்து என்னென்னா, நம்ம வந்து ஏதோ வன்முறையையோ ஏதோ ஒரு விஷயத்தை ஒன்றும் பண்ண போகல. இது வந்து ஒரு பிரார்த்தனை, ஒரு பெரிய ஒரு பிரார்த்தனை பண்ணுறது மூலியமாக இந்த எதிரிகளுக்கு வந்து நம்ம ஆப்பு வைக்க முடியும். ஸோ எந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்போது இது வந்து ஒரு ஸ்லோகனுங்க. இது வந்து ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகன். ஸோ இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்லோகன். இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இந்த ஸ்லோகன் சொன்னது யார்? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அகஸ்தியர். அகஸ்தியர் வந்து ராமருக்கு உபதேசித்த இந்த ஸ்லோகன். இது இது இந்த மந்திரம் வந்து ஆதித்ய ஹிருதய மந்திரம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து ராவணனை எதிர்த்து ராமர் போகிற போருக்கு போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஆதித்ய ஹிருதயத்தை சொல்ல சொல்லி பாராயணம் பண்ணி அப்படி ராவணனை வென்றார் ராமர். ஸோ ராவணனே வெல்ற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம்னா இது எவ்வளோ பெரிய மந்திரமாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஆதித்ய ஹிருதயம்னு சொல்லி நீங்கள் கூகுளில் டைப் பண்ணி இதை வந்து நீங்கள் என்ன லாங்குவேஜில் போட்டீங்கன்னாலும் வரும். சரி, நீங்கள் படிக்கணும். இல்லை சில பேர் வந்து யூடியூப்பில் வந்து ப்ளே பண்ணி போட்டு போகணும், நீங்கள் படிக்கணும். ஸோ படிக்கும்போது அந்த வைப் பார்த்திங்கன்னா உங்கள் எதிரிகளே அப்படியே பொடி பொடியாக்கும். எதிரி சரியான ஆப்பும், அவங்க உங்கள் லைஃப்லேயே வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யுங்கிறது தான் உண்மையான விஷயம். இது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கு. ஸோ எங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு நான் ஷாப் வச்சோம்னா எதிர்க்க ஒருத்தர் இருந்தார். அவர் என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணுவார். ஒரு பொருளாதார ரீதியில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த டைமில் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி டென்ஷன் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பீரியடு. ஸோ அந்த டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா, என்னடா பண்ணுறது ஒன்றுமே புரியலையங்கிற மாதிரி ஒரு எமோஷன்ஸ்லேயே இருக்கும். ஸோ என்னடா பண்ணால் அப்போது நான் இந்த ஆதித்ய ஹிருதயத்தை சூரியனை பார்த்து படித்தேன். சூரியனை பார்த்து படிக்கும்போது இதோட பவர்ஸ் வந்து வேறு லெவலில் வந்து வேலை செய்யுங்க. ஸோ அந்த சூரியனை பார்த்து படிக்கும்போது கிட்டத்தட்ட மூணு நாள் தாங்க படித்தேன். அவ்வளோதாங்க. அந்த அந்த ஆளோட பொட்டி படுகை எல்லாம் வெளில தூக்கி போட்டு அந்த ஆள் அந்த ஆளை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ஆள் ஏரியாலே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் இந்த ஆதித்ய ஹிருதயம். இது வந்து அப்ளை பண்ணால் அவ்வளோதான் இருக்கும். இது நிறைய காலகட்டங்களில் எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகள் வர காலகட்டத்தில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இது டெஸ்டடு, ஓகேங்களா? அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் சூரியனை பார்த்து சொல்லி பாருங்கள். நீங்களே சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு முறை மூணு நாள் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே சொல்லி பழகிட்டீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கே பாலச்சந்தர் அவர்கள் வந்து டெய்லி வந்து சூரியனை பார்த்து இந்த ஆதித்ய ஹிருதயம் படிப்பார். ஸோ நான் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ வந்து ஒரு பயங்கர அதி உன்னதமான ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம். நீங்கள் இதை அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களை எதிரிகளுக்கு கண்டிப்பாக ஆப்புன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision nine டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.